விஜய்க்கு வந்து சாதகம் வந்து பாத்தீங்கன்னா தனித்து நிக்கிறது தான். விஜய் அவர்கள் தனித்து நின்றாலே பெரும்பான்மையான ஓட்டு கண்டிப்பா இருக்கு. இளைஞர்களோட ஓட்டும் சரி, பெண்களின் ஓட்டும் சரி. அவர் நினைச்சுன்னா மாஸ்க் காட்டிருக்கலாம், இது பண்ணிருக்கலாம். ஆனா அவர் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் தான் நான் எப்பயும் இருப்பேன் அப்படின்றத நிரூபிக்கிறாரு. எது எதுக்கோ போக தெரிஞ்ச நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு ஏன் பாதிக்கப்பட்ட அந்த மக்களை போய் நேரடியா பார்த்து பேசியிருக்கலாம்ல? காமராஜர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் அவர்களோட வரிசையில வரலாற்றுல இடம்பெற போற தலைவர் யாருன்னா விஜய் அவர்கள் தான். வணக்கம். நேற்று விஜய் தலைமையில வந்து செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இருபது தீர்மானங்கள் வந்து கொண்டு வந்தாங்க. அதுல இரண்டு தீர்மானங்கள் வந்து விஜய் அவர்கள் வந்து அறிவிச்சாரு. மற்ற தீர்மானங்கள் வந்து அவங்களோட கட்சியில இருக்க கொள்கை பரப்பு செயலாளர் அவங்க எல்லாம் அறிவித்தாங்க. அதுல முதல் தீர்மானம் வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து நான் அரணாய் இருப்பேன் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏன்னா நாட்டுல வந்து எல்லாருக்குமே வந்து நம்ம முன்னுரிமை தான் இருக்கணும், அதே சமயம் விவசாயத்துக்கு நம்ம முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. அவரோட இரண்டாவது தீர்மானம் பார்த்தா என்ன சொல்லியிருக்காருன்னா, பிளவுவாத அரசியல், மதவாத அரசியல் கூட எக்காரணத்து கொண்டும் தவெக வந்து கூட்டணி அமைக்காது, கொள்கை எதிரி டிஎம்கே கூடவும் கூட்டணி அமைக்காது அப்படின்னு சொல்லி அவர் கிறிஸ்டன் கிளியரா வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாள் வந்து விஜய் அவர்களை பார்த்து இவர் வந்து பிஜேபியின் பி டீம், இவர் வந்து இவருக்கு ஒய் பிரிவு வந்து பிஜேபியினோட ஆதரவு மூலமா தான் கிடைச்சது, இவர் மறைமுக கூட்டணி பேசிட்டு இருக்காரு, இவரை உள்ள விடக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய எதிர்கட்சிகளும் சரி மற்ற கட்சிகளும் சரி அவர் மேல வந்து நிறைய குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. அதுக்கெல்லாம் தக்க பதிலடியா நேத்து வந்து விஜய் அவர்கள் சொல்லிட்டாரு, எக்காரணத்துக்கு கொண்டும் நாங்க வந்து பிளவுவாத கட்சி கூடனும் கொள்கை எதிரி டிஎம்கே கூடவும் நாங்க வந்து கூட்டணி வைக்க மாட்டோம், என் தலைமையில, அதாவது தவெக தலைமையில அமைகிற கூட்டணி கூட தான் நாங்க கூட்டணி வைப்போம், இதுல எந்த ஒரு சமரசமும் இல்லைன்னு விஜய் அவர்கள் கிறிஸ்டன் கிளியரா சொல்லிட்டாரு. இதை வச்சு வந்து இவர் வந்து பிஜேபியின் பி டீம் அப்படின்னு சொல்லி அவரை வந்து விமர்சிச்சுனே இருந்தாங்க. அதுக்கு விஜய் வந்து தக்க பதிலடி கொடுத்திருக்காரு, இனிமே வந்து எக்காரணத்துக்கு கொண்டும் நாங்க இது பண்ண மாட்டோம்னு. சோ இது வந்து எல்லாரும் சொல்றாங்க, விஜய் அவர்கள் வந்து இவ்வளவு சீக்கிரமா வந்து கூட்டணி இல்ல, அதாவது கொள்கை எதிரி கூட நாங்க வைக்க மாட்டோம், பிளவுவாத கட்சி கூட வைக்க மாட்டோம்னு இவ்வளவு சீக்கிரத்துல சொல்றது நல்லதா அப்படிலாம் சொல்லிட்டு நிறைய கொஸ்டின்ஸ் வந்து எழுப்புறோம். ஆனா விஜய்க்கு வந்து சாதகம் வந்து பாத்தீங்கன்னா தனித்து நிக்கிறது தான். ஏன்னா நம்ம இன்னொருத்தவங்க கூட கூட்டணி வச்சோம்னா இது மூலியமா தான் விஜய் வந்தாரு அப்படின்னு சொல்லி அவரோட மாஸ் வந்து அங்க கம்மியாயிடும். சோ அதனால விஜய் வந்து தனித்து நின்று அவரோட பெரும்பான்மையை நிரூபிக்கணும். தான் யாருன்றதை அவர் நிரூபிச்சாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அவருக்கான மதிப்பும் சரி அவருக்கான மாசும் காட்ட முடியும். விஜய் தலைமையில தான் கூட்டணி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தவெக தலைமையை ஏற்று யார் வராங்களோ அவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கப்படும்ன்றது விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. விஜய் அவர்கள் தனித்து நின்றாலே பெரும்பான்மையான ஓட்டு கண்டிப்பா இருக்கு. இளைஞர்களோட ஓட்டும் சரி பெண்களின் ஓட்டும் சரி விஜய்க்கு இருக்கு. விஜய் அவர்கள் வந்து அவர்கள் தொண்டர்களுக்கு இரண்டு கோரிக்கை வந்து முன்னிறுத்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, ஃபர்ஸ்ட் வந்து வீட்டுக்கு ஒரு உறுப்பினரை சேர்க்கணும், அதே மாதிரி தெருவுக்கு ரெண்டு நிர்வாகியை சேர்க்கணும், மக்கள் கிட்ட என்ன பிரச்சனைன்னு சொல்லி நீங்க வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களோட தொண்டர்களுக்கு வந்து அவர் அறிவிச்சிருக்காரு. அதுவும் இல்லாம விவசாயிகளுக்கு எப்பயுமே தவெக வந்து முன்னுரிமை கொடுக்கப்படும்ன்றதையும் அவரோட செயற்குழு கூட்டத்துல வந்து நேத்து அவர் அறிவிச்சிருக்காரு. அவரோட சுற்றுப்பயணம்க்கு முன்னாடி அவர் வந்து என்ன பண்ண போறாருன்னா, விவசாயிகளோட பிரச்சனையை வந்து கேட்டு அறிஞ்சு அவங்களுக்கான சொல்யூஷனை கண்டுபிடிக்க போறாரு. அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாள் வந்து விஜய் அவர்கள் வந்து ஒரு தெளிவா பேச மாட்டாரு, ஒரு ஒரு போல்டா பேச மாட்டாரு அப்படின்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள் வந்தது. அந்த விமர்சனங்களுக்கு தக்க பதிலடி கொடுக்குற மாதிரி நேற்று விஜய் அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை டேக் பண்ணியே அவரோட அறிக்கையை தெரிவிச்சிருக்காரு. அதுவும் இல்லாம முதல்வர்கள் அவர்களை பார்த்து நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது நண்பனாகவும், அதுவே வந்து ஆளுங்கட்சியா இருக்கும்போது நீங்க எதிரியாகவும் ஏன் செயல்படுறீங்க? அங்க இருக்க பதினஞ்சாயிரம் மக்கள் வந்து உங்களுக்கு சாதாரணமா மக் அவங்க வந்து மக்கள் கிடையாதா? நான் வந்து டெவலப்மெண்ட்டுக்கு எதிரானவனோ கிடையாது, ஆனா நீங்க அந்த நீங்க தேர்ந்தெடுத்த அந்த லொக்கேஷன் அந்த லொக்கேஷன் தான் தப்பு அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏன்னா அதால நிறைய மக்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க. அங்க ஏர்போர்ட் வந்து கட்டுறது நல்ல விஷயம் இல்லைன்னு சொல்லி நிறைய ஸ்டாட்டிஸ்டிக் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை வந்து நீங்க எப்படி கொண்டு வருவீங்க? உங்களோட அறிக்கை வந்து எப்படி இருக்குன்னா, கொண்டு வருவனும் சொல்ல மாட்டீங்க, கொண்டு வர மாட்டோம்னு சொல்ல மாட்டீங்க, எ எதை பூசி முழுவுறீங்க அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் வந்து முதல்வர் ஸ்டாலினை வந்து நேரடியா கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம மக்களை போய் நீங்க போய் நேர்ல போய் பாருங்க, உங்களோட கட்சி தலைவர்களோ உங்களோட தொண்டர்களோ போய் பாக்குறத விட நீங்க போய் களத்துல இறங்கி அங்க இருக்க பரந்தூர் மக்களுக்கு என்ன பிரச்சனை நடக்குது, என்ன ப்ராப்ளம் நடக்குது நீங்க போய் கேளுங்க. சப்போஸ் இதை நீங்க வந்து அங்க பரந்தூர்ல வந்து விமான நிலையத்தை கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நான் பரந்தூர் விவசாய மக்களையும் பொது மக்களையும் கூட்டிட்டு நான் நேரா டைரக்டா தலைமை செயலகத்துக்கே வருவேன்னு சொல்லி அவர் வந்து எச்சரிக்கை விடுச்சிருக்காரு. அவர் வந்து அறிக்கை வெளியிடல, அவர் வந்து வார்த்தையால சொல்ல, அவர் சொன்ன அந்த வார்த்தை பாத்தீங்கன்னா எச்சரிக்கை விடுக்கும்படியாக இருந்தது. அது மட்டும் இல்லாம விஜய் வந்து இன்னொன்னு ஒண்ணு சொல்லியிருக்காங்க. இவ்வளவு நாள் வந்து விஜயை பார்த்து எல்லாரும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாக்குறாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாக்குறாரு, பரந்தூர் விட்டு வெளியே வாங்க விஜய், பரந்தூர் விட்டு வெளியே வாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அவர் வந்து எதிர்மறை விமர்சனங்கள் வந்து அவர் மேல வச்சாங்க. அவர் டைரக்டா இப்போ ஒண்ணு சொல்றாரு, என்னையா வந்து ப பரந்தூர் விட்டு வெளியே வாங்கன்றீங்க, டைரக்டா நான் தலைமை செயலகத்துக்கே வரேன் அப்படின்னு சொல்லி அவரோட அறிக்கை மூலமா தெரிவிச்சிருக்காரு. இது வந்து வரவேற்கத்தக்க விஷயமா தான் இருக்கு. இவ்வளவு நாள் விஜய் வந்து போல்டா வந்து பேசல அப்படின்லாம் சொன்னவங்களுக்கு மத்தியில நேற்று அவர் பேசின அந்த பேச்சு பாராட்டுக்குரிய விஷயமாகவும், விவசாயிகளுக்கு நான் எப்பயுமே அரணாகவும் இருப்பேன்றத தெல்ல தெளிவா காட்டியிருக்காரு. இவரு இந்த மாதிரி எ- எக்காரணத்துக்கு ஒன்றும் நாங்க பிளவுவாத கட்சி கூட நாங்க வந்து இது பண்ண மாட்டோம்னு சொன்னதுக்கு செல்வ பெருந்தகை வந்து வரவேற்கத்தக்க விஷயம். ஏன்னா இங்க வந்து பிளவுவாத அரசியல் வந்து இருக்கு, பண்ற பாஜக கூட நாங்க கா கூட்டணி வைக்க மாட்டோம் விஜய் சொன்னது வந்து வரவேற்கத்தக்கதுன்னு சொல்றாங்க. இன்னும் பாஜக கட்சியில சில பேர் என்ன சொல்றாங்க, நாங்களா அவரை கூட்டணி கூப்பிட்டோம், பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க, கூட்டணி அமைஞ்சா ஓகேன்னு தான் நாங்க சொன்னோம், அவருக்காக இன்னும் நாங்க காத்து இல்லைன்னு சொல்லி அவங்க ஒரு அறிக்கை விடுறாங்க. ஆனா நீங்க ஒண்ணு பாருங்க, கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் டிவிகே வெஸ் டிஎம்கே மட்டும்தான் இருக்கும். விஜய் சொன்ன மாதிரி பாஜகவோ இல்ல ஏடிஎம்கேவோ இல்ல பாமகவோ இவங்கெல்லாம் அங்க களத்துல இல்ல. அங்க ரெண்டு பேர் பேச்சுதான் அடி அடிப்பட போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல. அது ஒண்ணு அந்த டிவிகே, இன்னொன்னு நம்ம டிஎம்கே அப்படின்னு சொல்லி விஜய் வந்து இது பண்ணியிருக்காரு. கண்டிப்பா விஜயோட வருகை வந்து அரசியல் மாற்றத்தை உருவாக்கும். இளைஞர்களோட ஓட்டம், பெண்களோட ஓட்டம் விஜய்க்கு கண்டிப்பா இருக்கு. உளவுத்துறை மூலமா நம்மளோட டிஎம்கேக்கு அறிக்கை போயிருக்கு. அவங்களுக்கு விஜயை பார்த்தா பயம் இல்லைன்ற மாதிரிதான் காட்டிக்கிறாங்க. ஆனா ஒவ்வொரு நகர்வும் விஜயை வந்து எப்படி விமர்சிக்கலாம், விஜய் எப்படி என்ன பண்ணலாம், எப்படி காலி பண்ணலாம்னு சொல்லிதான் எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா விஜய் இந்த மாதிரி வந்து நேத்து டைரக்டா நான் கூட்டணி இல்லைன்னு சொன்னது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து பயத்தை உருவாக்கி இருக்குது, எங்க விஜய் வந்துருவாரோன்ட்டு. இது விஜய்க்கு சாதகமா தான் அமைய போகுது. ஏன்னா அவருக்கு ஒரு மைனஸா இருந்தது, ஏன் இவர் வந்து தெளிவா பேச மாட்டாரு, இது பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க மத்தியில இப்ப அவர் தெள்ள தெளிவா சொன்னனால இது வந்து அவருக்கு ஒரு சாதகமான விஷயமா அமைய போகுது. விஜயின் அடுத்துக்கு அடுத்த அரசியல் நகர்வு எப்படி இருக்க போகுதுன்னா, ஆகஸ்ட் மாசத்துல வந்து அவரோட அடுத்த மாநாடு இருக்க போது, செப்டம்பர் மாசத்துல வந்து சுற்றுப்பயணம் இருக்க போகுது. அந்த சுற்றுப்பயணம் எங்க இருந்து அவர் ஸ்டார்ட் பண்ண போறாருன்னா விவசாயிகள் கிட்ட இருந்துதான் ஸ்டார்ட் பண்ண போறாரு. சோ அவரோட ஃபர்ஸ்ட் மாநாட்டுல கூடின அந்த கூட்டத்தை விட இரண்டாவது மாநாட்டுல அதிக மக்கள் தொகை வருவாங்க, தொண்டர்கள் வருவாங்கன்றது எதிர்பார்க்கப்படுது. அது வந்து மதுரையா இல்ல திருச்சியா தெரியல. ஆனா விஜய் எங்க போனாலும் கூட்டம் கூட்டுறது இதுதான். விஜய் அவர்கள் வந்து இறந்த அஜித்குமார் வீட்டுக்கு நேரடியா போனார். இதுவே வேற எந்த ஒரு அரசியல் தலைவரா இருந்தா மீடியாவை கூப்பிட்டுட்டு பெரிய விஷயமா இது பண்ணி அது பப்ளிஷ் பண்ணி மக்கள் தொகையை வர வச்சு இது பண்ணியிருப்பாங்க, மாஸ் காட்டியிருப்பாங்க. ஆனா விஜய் தாங்க உண்மையான மாஸ். ஏன் அப்படி சொல்றேன்னா, அவருக்கு இருக்க இதுவை வச்சு அவரு பெரிய கூட்டத்தை கூட்டியிருக்கலாம். ஆனா அவர் வந்து அங்க அரசியல் ஆதாயம் தேடல, தேடாம ரகசியமா உளவுத்துறைக்கு கூட நியூஸ் போகாம அவர் சைலண்டா போய் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துக்கு நேரடியா போய் ஆதரவு தெரிவிச்சு ரெண்டு லட்சம் ரூபாய் பணத்தை வந்து எல்லாரும் வந்து பணம் கொடுத்தாங்க தான், விஜய் அவர்களும் கொடுத்தாரு. ஆனா அவங்க அவங்க சொந்த காசுல கொடுக்கல. ஆனா விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவரோட சொந்த காசு ரெண்டு லட்சம் ரூபாய், அதுவும் வந்து செக்கா கொடுக்கல, பாதிக்கப்பட்ட அவங்களுக்கு உடனே தேவைப்படுன்றதுக்காக கையில கேஷா கொடுத்திருக்காரு. இது வந்து வரவேற்கத்தக்க விஷயமா இருக்கு. அவர் நினைச்சுன்னா மாஸ்க் காட்டிருக்கலாம், இது பண்ணிருக்கலாம். ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் தான் நான் எப்பயும் இருப்பேன் அப்படின்றத நிரூபிக்கிறாரு. சில பேர் சொல்றாங்க இவர் அரசியல் ஆதாயத்துக்காக தான் வீடுக்கு போனாருன்னு. ஆனா அவர் ஸ்டெர்லைட் ப்ராப்ளம் வந்தப்பையும் சரி, அனிதா மரணம் அப்பயும் சரி, ஜல்லிக்கட்டு போராட்டம் அப்பவும் சரி, ரகசியமா எந்த ஒரு ஆர்ப்பாரமும் இல்லாம, எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாம டைரக்டா போய் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து அவங்களோட குடும்பத்தில் ஒருவரா அங்க தரையில உட்கார்ந்து பேசுற ஒரு தலைவர் யாருன்னா அது விஜய் அவர்கள் தான். மற்ற கட்சிகள் நம்ம ஸ்டாலின் ஐயாவும் சரி, நம்ம எடப்பாடி ஐயாவும் சரி, போன் கால் மூலியமா மட்டும்தான் வந்து அவங்களுக்கு வந்து நலம் விசாரிச்சாங்களே தவிர டைரக்டா போகல. எது எதுக்கோ போக தெரிஞ்ச நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு ஏன் பாதிக்கப்பட்ட அந்த மக்களை போய் நேரடியா பார்த்து பேசியிருக்கலாம்ல? போன் கால்ல வந்து பேசுறது வந்து யாரு வேணாலும் பேசலாம். அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நான் உங்களுக்கு இருக்கேன், உறுதுணையா இருக்கன்றத நம்ம நேர்ல போய் அவங்களுக்கு சொல்ற அந்த நாலு வார்த்தை ஆறுதல் தான் தேவை. அதை விஜய் அவர்கள் செஞ்சிருக்காரு. மற்ற தலைவர்களை கம்பேர் பண்ணும்போதே விஜய் வந்து டைரக்டா ஒரு கட்சி தலைவரா எல்லாரும் கேட்க, அவர் வந்து இப்பதானே கட்சி ஆரம்பிச்சாருன்றாங்க. ஆனா அவருக்கு தெரியுது, நம்ம டைரக்டா போனா அங்க வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நம்ம ஒரு அரணா இருக்கோன்றது அவருக்கு தெரியுதே தவிர, எத்தனையோ எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு டிஎம்கே ஏடிஎம்கே, ஆனா அவங்க போய் டைரக்டா பார்க்கல. அவங்களோட கட்சி தொண்டர்களும் எம்எல்ஏயும் அவங்கள விட்டு தான் இது பண்ணாங்க. சோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, விஜய்க்கு வந்து அரசியல் தெரியல, விஜயோட கட்சி வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்த கட்சி அப்படிலாம் சொல்லி நிறைய விமர்சனங்கள் வச்சாலும் அவருக்கு அரசியல்னா என்ன, எப்படி பண்ணணும், என்ன இது பண்ணணும்னு சொல்லி அவருக்கு தெரியுது. நம்ம போனா அங்க பாதிப்பு ஏற்படக்கூடாது, கூட்ட நெரிசல் ஏற்படக்கூடாதுன்னு ரகசியமா அவரோட புஸ்ஸி அண்ணன் கூட போயிட்டு அந்த மக்களை சந்திச்சுட்டு வந்துட்டாரு. இதுதாங்க ஒரு நல்ல தலைவருக்கான எடுத்துக்காட்டு. இதை வந்து பப்ளிசிட்டி பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் நினைக்கல. இப்ப விஜய் அவர்கள் வந்து எல்லாருமே எனக்கு கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி வந்து அவர் வந்து அறிவிச்சிருக்காரு. இந்த அறிவிச்சனால இப்ப பாத்தீங்கன்னா இனிமே ஏடிஎம்கேவும் சரி பிளஸ் பிஜேபியும் சரி விஜய்க்கு எதிரான அரசியலை எடுத்து வைக்க போறாங்க டிஎம்கே மாதிரி. சோ இதனால வந்து விஜய்க்கு ஆயிரம் இடையூறுகள் கொடுப்பாங்க, ஆயிரம் பிரச்சனைகள் கொடுப்பாங்க. அதெல்லாம் விஜய் வந்து பாத்தீங்கன்னா அவரோட அமைதி மூலியமாவும் அவரோட அந்த நடவடிக்கை மூலியமாவும் கண்டிப்பா சரவடியா இது பண்ண போறாரு. அவர் கொடுக்குற ஒரு ஸ்பீச் பாத்தீங்கன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வரைக்கும் கவர் ஆகுது. அதுக்கு முன்னாடி எல்லாம் ஒரு செயற்குழு கூட்டம்னா யாருமே பார்க்க மாட்டாங்க, ஏன் அந்த கட்சி தொண்டர்களே பார்க்க மாட்டாங்க. ஆனா விஜய் அவர்களோட செயற்குழு கூட்டத்தை அவங்க தொண்டர்கள், டிவிகே தொண்டர்கள் மட்டும் இல்லாம இந்த ஓல் இந்தியாவே பாக்குதுன்னா அந்த பெருமை யாருக்கு சாரும்னா விஜய் அவர்களுக்கு மட்டும்தான். ஒரே தலைவர் விஜய் அவர்களுக்கு மட்டும்தான் சாரும். கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா விஜயோட அடுத்த கட்ட அரசியல் நகர்வு மற்ற எதிர்கட்சிகளுக்கும் சரி மற்ற கட்சிகளுக்கும் சரி பெரிய இடியா வந்து இதுவாக போகுது. அவர் சுற்றுப்பயணம் வந்து பாத்தீங்கன்னா சும்மா மாசா இருக்க போது மக்களோட பிரச்சனைய மக்களோட மக்களா அவர் கேட்க போறாரு. வீட்டை விட்டு வெளியே வாங்க வெளியே வாங்க நீங்கள, இனிமே விஜய் வெளியே வர போறாரு, நீங்க எல்லாம் உள்ள போக போறீங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம்.
ஆயிரம் இடையூறுகள் வந்தபோதும் நெஞ்சம் கலங்காமல், தன்னம்பிக்கை குலையாமல், முயற்சியை விடாமல் எடுத்த காரியத்தை வெற்றியுடன் முடிப்பவர் தான் விஜய். சினிமா துறையில அவருக்கு மூஞ்சி சரியில்லை, ஆளு சரியில்லை, நிறைய விமர்சனங்கள் வந்து அவர் மேல வச்சாங்க. ஆனா அந்த சினிமா துறையில அவர் வந்து பாத்தீங்கன்னா வெற்றி அடைஞ்சாரு, நம்பர் ஒன் ஸ்டாரா ஆனாரு. அதே மாதிரி இந்த அரசியல்ல இவருக்கு அரசியல் தெரியல, இவருக்கு பேச தெரியல, இவ- இவருக்கு வந்து கூட்டணி வந்து யாரும் வரல அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய விமர்சனங்களை அவர் மேல வச்சுட்டு வராங்க. ஆஹ் இவர் வந்து பிஜேபியின் பி டீமு, அதுக்கப்புறம் இவர் வந்து பாருங்க கலைச்சிட்ட இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துல சினிமாக்கு போயிடுவாங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா விஜய் கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு, வெற்றி பெறாம ஓயவே மாட்டாரு. சினிமா துறையில எப்படி வந்து வெற்றி பெற்றாரோ அதே மாதிரி அரசியல்லையும் அவர் வெற்றி பெற்று சாதிப்பாரு. காமராஜர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் அவர்களோட வரிசையில வரலாற்றுல இடம்பெற போற தலைவர் யாருன்னா விஜய் அவர்கள் தான். எம்ஜிஆர் எப்படி சினிமா துறையிலையும் அரசியலையும் சாதிச்சாரோ அதே மாதிரி விஜய் அவர்களும் சாதிப்பாரு. அந்த நம்பிக்கை வந்து அவரை விட அவர் மேல நம்மளுக்கு இருக்கு.